பழனி அருகே தனியார் தோட்டத்தில் பூஜை செய்யப்பட்டு மர்மமான ஒன்றை புதைக்கப்பட்டதற்கான தடயம் உள்ளதால் பொதுமக்கள் பீதி. வட்டாட்சியர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே மேலக்கரைப்பட்டி கிராமத்தில் குமாரவேல் என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் ஒன்று உள்ளது. இந்த நிலத்தை கனகராஜ் என்பவருக்கு குத்தகைக்கு விட்டுள்ளார். இந்த நிலையில் இன்று அந்த நிலத்தில் பூஜை செய்யப்பட்டு ஏதோ ஒன்று புதைத்ததற்கான அடையாளம் இருந்தது. மேலும் அதன் மீது பூக்களும் தூவப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கனகராஜ் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். இதையடுத்து பழனி டிஎஸ்பி தனஜெயன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தினார். அப்போது அருகிலேயே பழனி அருகே செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி ஒன்றின் பெண் குழந்தைக்கான சீருடை கிடைத்ததால் அப்பகுதி பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பகுதியில் ஏதேனும் குழந்தைகள் காணாமல் போனதாக உள்ளதா விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பூஜை செய்து நரபலி ஏதாவது கொடுக்கப்பட்டதா அல்லது ஏதேனும் இறந்து போன வீட்டு வளர்ப்பு விலங்குகளை புதைத்துள்ளனரா என விசாரணை நடத்தி வருகின்றனர். பழனி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் வட்டாட்சியர் மற்றும் போலீசார் ஆகியோர் ஆலோசனை செய்து குறிப்பிட்ட இடத்தை தோண்டி பார்ப்பதற்கு மருத்துவர்களை வரவழைத்ததாகவும் மருத்துவ குழுவினர் நாளை காலை வருவார்கள் என்றும், எனவே நாளை அதிகாலை 6 மணி அளவில் மருத்துவர் குழுவினர் முன்னிலையில் சம்பந்தப்பட்ட இடத்தை தோண்டி விசாரணை செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குரு சம்பந்தப்பட்ட இடத்தை உடனடியாக தோண்டி விசாரணை நடத்திட வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி பழனி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.